Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியா சினிமா துறையை சேர்ந்த, அதே மாதிரி சினிமா மட்டும் இல்ல, பல துறைகள்ல இருக்கிற பல முன்னணி நபர்களை, பல சாதனையாளர்களை வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போலியான செய்திகள், அவங்க வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலியான செய்திகள் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி சினிமா துறையில பார்த்தோம்னா கவுண்டமணி அவர்கள் இது மாதிரி ரொம்ப சீரியஸா இருக்காருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. அப்புறம் செந்தில் அவர்கள் இது மாதிரி ஒரு சீரியஸா இருக்காருன்னு வந்தது. செந்தில் அவர்கள்ட்ட நான் நேரடியா ஃபோன் பண்ணி கேட்டப்போ நான் நல்லா தான் இருக்கேன் தம்பி அப்படின்னாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் நம்ம பார்க்க முடியுது இன்னைக்கு.
ம்.
இந்த அவசரமா செய்தி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரியல. அது இவங்க சொல்ற அந்த சோர்ஸ், அந்த சோர்ஸ்க்கான அத்தாட்சி, அந்த ஆதாரம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. எங்க இருந்து அந்த சோர்ஸ் வந்து இவங்களுக்கு செய்தி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ சமீபத்துல கானகந்தர்வன் யேசுதாஸ் அவர்களுடைய உடல்நிலை ரொம்ப பாதிப்பு, அவர் யூஎஸ்ல இருக்காரு, ஆனா அவர் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சென்னையில ஒரு மருத்துவமனையில அவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னும் ஒரு செய்தியை வெளியிட்டு இருந்தாங்க பல ஊடகங்கள்.
ம்.
காலையில நான் அதை பத்தி விஜய் கிட்ட பேசுறப்போ விஜய் சொன்னாரு, இந்த மாதிரி அப்பாவுக்கு இது மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டப்போ, இல்ல ஹீஸ் ஃபைன், ஹீஸ் யூஎஸ் அப்படின்னாரு.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து எல்லா மீடியா சேனல்ஸ்க்கும் பர்சனலா ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காரு, இது வந்து பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லி.
ஓ. ம்.
அதுக்கப்புறம் யேசுதாஸ் அவருடைய பர்சனல் அசிஸ்டன்ட் யூஎஸ்ல இருந்து அவங்க எல்லா மீடியா சேனல்ஸ்க்கும் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ.
சார் வந்து ஃபைனா இருக்காரு, அவருக்கு வந்து இஷ்யூஸ் இல்லை, யூஎஸ்ல வந்து ரொம்ப ஃபைனா இருக்காரு, 83 இயர்ஸ் ஆகுது அவருக்கு, he's okay and he's fine, அவருடைய ஹெல்த் எல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவசரமான செய்தி, இந்த என்ன சொல்றது, இது ஒரு அவதூறு செய்திங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
ஓகே.
இவ்வளவு அவசரமா ஒருத்தர் வந்து நீங்க சாவடிக்கிறதுக்கும் ஒருத்தர் மருத்துவமனையில இருக்காருன்னு சொல்றதுக்கும் என்ன காரணம், அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இன்னைக்கு நம்ம கூட அதை பத்தி பேசுறதுக்காக பிரிய குருநாதன் அவர்கள் என்னோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ். நீ சொல்றல்ல இது அவசரமான ஒரு விஷயம் அப்படின்னுட்டுன்னு. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒருத்தர் ஹாஸ்பிட்டலைஸ்ட் அப்படின்னு சொல்றப்பவே வந்துட்டு அது மக்களுக்கு வேண்டாம், அட்லீஸ்ட் மீடியாக்கு வந்துட்டு இவங்க தெரியப்படுத்தினா இன்னும் பெட்டரா இருக்கும்ன்றதுதான் நான் சொல்றேன். ரொம்ப கஷ்டமான விஷயம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஏன்னா ஒருத்தரோட அந்த ஃபீலிங்ஸ வந்துட்டு நம்ம என்ன அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்ஸ்ன்றது வந்துட்டு புரிஞ்சுக்கணும். அத ரொம்ப க்ளோஸா ரிலேட்டடா இருக்கிற ஒரு அப்பா, அண்ணா அந்த மாதிரி ஸ்தானத்துல இருக்கிறவங்க வந்துட்டு திடீர்னு நம்ம நியூஸ பார்த்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்றப்போ அந்த மனசு எவ்வளவு பாடுபடும், அந்த அன்பு எவ்வளவு கஷ்டப்படும்ன்றத வந்துட்டு நாம புரிஞ்சுக்கணும். சோ ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு பிரபலம் அப்படின்றப்போ அவங்க வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு உரிமையானவர்கள் அவர்கள். அப்படி இருக்கும் போது எல்லாருக்கும் வந்துட்டு அந்த உரிமை இருக்கு, அவருக்கு எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு கேட்கறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அவங்க கேட்டு அனுமானிக்கிறதுக்கு இப்ப அவங்க கேக்குறாங்கன்றதுனால என்ன பண்றாங்க, ஒரு சில இந்த என்ன சொல்றது ஃப்ரெஷர்ஸ்ன்னு சொல்றோம் நம்ம, சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்த மாட்டாங்க. இந்த ஃப்ரெஷர்ஸ் ஒரு ஆவல்ல என்ன சொல்றது ஒரு அவசரத்துல வந்து மீடியாக்குள்ள நுழையிறவங்க என்ன பண்றாங்க, ஏதோ ரிப்போர்ட்டர்ஸ்ங்க எல்லாரையுமே சொல்றேன் நானு, என்ன மீடியால வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும்னு ஒரு ஆவலோட அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வேலை கிடைக்கிறப்போ அந்த சேனல்ல விட இந்த ஏன்னா வந்துட்டு இவங்களுக்கு அந்த போட்டிகள் இருக்கும்ன்றதுனால இப்ப இவங்க மீடியால வந்துட்டு நீ என்ன நியூஸ் கொண்டு வந்திருக்க அதுக்கேத்த மாதிரி வந்துட்டு அந்த இன்கிரிமெண்ட் போடுறாங்க அப்படின்றப்போ வந்து ஏதோ ஒரு அவசர நியூஸ் குடுக்குறோன்றது இந்த மாதிரி தப்பு தப்பா குடுக்குறாங்க. நீ சொன்ன மாதிரி கவுண்டமணி செந்தில் ஆகட்டும், ஆட்சி இருந்தப்போ மனோரமா அவர்களுக்கும் எத்தனையோ இது, நம்ம கரகாட்டக்காரன் ராமராஜன் எத்தனை வாட்டி இது பண்ணாங்க அவரை. இன்னும் சொல்ல போனா எஸ்பிபி அவர்கள் வந்துட்டு உயிரோட இருக்கும் போதே, ஆனா ஹாஸ்பிட்டலைஸ் தான், உயிரோட இருக்கும் போதே இறந்துட்டாரு இறந்துட்டாரு இறந்துட்டாரு. அவங்க மகனோட அந்த வலிகளை அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும், தங்கையோட வலி இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஹாஸ்பிட்டலைஸ்ட் உங்களுக்கு வெளியில சொல்லியாச்சு, அப்படி இருக்கும் போது எதுக்கு அவ்வளவு அவசரப்படுறீங்க ஒரு நியூஸ கொடுக்கறதுக்கு? Let it come officially, wait பண்ணுங்க. ஏன்னா வந்து இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் வந்துட்டு நாம பேசலாமான்றது கூட வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு கொஸ்டினபிளா இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் இருந்த செய்தியே வந்துட்டு ரங்கராஜ் பாண்டே சொல்லிதான் வந்துட்டு மக்களுக்கு தெரிய வந்ததுன்றது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான். சோ இந்த மாதிரி
இல்ல, ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா பாண்டே வந்து ரொம்ப அழகா அதை ஹேண்டில் பண்ணாருன்னு நான் பாக்குறேன். ஏன்னா December 4 அவங்களுக்கு வந்து எக்மோ கருவி பொருத்தி லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ட்ரை கொடுத்துட்டு இருந்தப்போ ரொம்ப ஓப்பனா உடச்சிட்டார் பாண்டே.
ம்
அவங்க வந்து she is no more அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனா December 4 உடச்சிட்டாரு.
ம்
பட் அது என்னன்னா அந்த லாஸ்ட் ட்ரை கொடுக்குறாங்க, அந்த லாஸ்ட் ட்ரைல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது.
ஓகே ஓகே
இன்னைக்கு கூட எல்லா அமைச்சர்களும் சொல்றது அதான் சொன்னாங்க. December 4 வந்து எங்களெல்லாம் வர சொல்லிட்டாங்க சென்னைக்கு, ஏன்னா காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் எல்லாரும் சொல்லியிருந்தாங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. திவாகரன் அவர்களும் அதை ஓப்பனாவே சொன்னார், December 4 எல்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்க வந்து லாஸ்டா ஒரு ட்ரை எக்மோ வச்சு ட்ரை பண்ணோம், அது முடியல, 5th வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிடலாம், இவ்வளவு நாள் அவங்க வந்து ரொம்ப ட்ரீட்மெண்ட் வச்சு பண்ண வேணாம் அப்படின்னு, கொடுமைப்படுத்த வேணாம் அப்படிங்கிறதுனால முடிவு பண்ணிடுவோம், அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அனௌன்ஸ் பண்ணது அப்படிங்கிறது திவாகரன் அவர்களும் சொன்னது. ஸோ அந்த விஷயத்துல பாண்டே சீனியர் ஜேர்னலிஸ்டா என்னை பொறுத்தவரை ரொம்ப கேர்ஃபுல்லா அதை ஹேண்டில் பண்ணாருன்னு நான் பாக்குறேன்.
அதுதான் ஒரு அதிர்ச்சியா இருந்தது. ஜேர்னலிஸ்ட் மூலியமா வந்துட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதா இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. என்ன கட்சிக்காரங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டுன்னு ஒருத்தர் உள்ள இருக்காங்க, என்ன பண்றாங்க ஹாஸ்பிட்டல்ல இத்தனை பேர் இருக்காங்க, ஏன் டாக்டர்ஸ் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி பல கேள்விகள். அந்த மாதிரிதான் வந்து இப்போ அவர் வந்துட்டு senior journalist, okay fine. But இன்னைக்கு வந்துட்டு ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த ஒரு உரிமையை எடுத்துட்டு வந்து தவறான நியூஸ் கொடுக்குறப்போ என்ன சொல்றது, மீடியான்றதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிடுச்சுன்றதுதான் சொல்லணும். So these are all comes under the entertainment segment, அந்த சினிமா செக்மெண்ட்ல வந்துருது இந்த நியூஸ் எல்லாம். அப்போ அரசியல்ன்றப்போ வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றாங்க. பட் என்டர்டைன்மெண்ட் சினிமா அப்படின்றப்போ வந்து சினிமா சீரியல்ஸ் இந்த மாதிரி ஆட்களை பத்தி வரப்போ வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, அத யாரும் வந்துட்டு சீனியர் பர்சன் அத ப்ரூஃப் பாக்குறது இல்ல. இது உண்மைத்தானே. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அரசியல் நியூஸ் வந்ததுன்னா அது வந்துட்டு இது சரிதானே சரிதானான்னுட்டுன்னு நல்லா வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்ன்ற இதுவே கிடையாது. நம்ம கிட்ட வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம கொடுப்போம் இந்த நியூஸை போட்டுட்டா. ஏன்னா மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கு, மன்னிப்பு கேட்க கூடாது. மன்னிப்பு கேட்டுட்டாக்கா நம்மளுக்கு அது ஒரு பிளாக் மார்க் அது. சோ அந்த மன்னிப்பு கேட்க கூடாதுன்றதுனால வந்துட்டு நம்ம அதை ஒரு பர்ஃபெக்ட் நியூஸா கொடுக்கணுன்றதுக்காக நம்ம வெயிட் பண்றோமே தவிர அது ஸ்லோவா கொடுக்குற விஷயம் கிடையாது. அப்போ இந்த சினிமா என்டர்டைன்மெண்ட் இதெல்லாம் வரப்போ என்ன பண்றாங்க, யாரும் சீனியர் ஜேர்னலிஸ்டோ இல்ல ஒரு எடிட்டரோ வந்துட்டு அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றதுதான் வந்துட்டு நான் ஒரு குற்றமாவே நான் வைக்கிறேன். குற்றம் சாட்டுறேன். யார் அங்க இருக்காங்களோ, அங்க யார் பொறுப்புல இருக்காங்களோ அந்த சேனல்ங்கள எல்லார் மேலேயுமே நான் அது ஒரு குற்றச்சாட்டா தான் நான் வைக்கிறேன். நானு why this gossips கேக்குறேன். எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி ஒரு ரூமர்ஸ் எல்லாம் உலா வருது அப்படின்றதுதான் கேக்குறேன். இப்போ இவங்களுக்கு வந்துட்டு யேசுதாஸ் அவர்களை வந்துட்டு எந்த அளவுக்கு தெரியும்ன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நியூஸ் குடுக்குறவங்களை பத்தி நான் பேசுறேன். நல்லா தெரிஞ்சவங்களுக்கு வந்துட்டு அவர் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்ற வலி தெரியும். நம்ம சொல்லிட்டோம் இல்லைன்னு சொல்லிட்டு அது இல்லைன்னா என்ன ஆகும் வலி தெரியும். அந்த அளவுக்கு வந்துட்டு அவரு ஒரு எல்லா இதுலயும் இப்ப எப்படி இளையராஜா மியூசிக் இல்லாம நம்ம இல்லைன்றோமோ அதே மாதிரி இவரோட குரல் இல்லாம ஐயப்பன் இதுவே இல்லை அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன் நானு. சோ அந்த அளவுக்கு ஒரு பக்தியா நம்ம வந்துட்டு கடவுளோட குரலை கேட்டது கிடையாது. ஆனா கடவுளோட குரலை வந்து இவரோட வாய்ஸ் மூலியமா நம்ம கேட்டிருப்போம். இதோட வலி எத்தனை பேருக்கு புரியும்ன்றது தெரியல. So what's your opinion Harish?
இல்ல, நான் வந்து யேசுதாஸ் அவர்கள் சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்து கேட்ட குரல் அது.
சின்ன வயசுல நான் கேட்டு வளர்ந்த குரல் யேசுதாஸ் அவர்கள் குரல். நிறைய பாடல்கள், அவருடைய பாடல்கள் நிறைய கேட்டு வளர்ந்திருக்கேன். இன்னும் சொல்ல போனோம்னா எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட் இருக்கிற ஒரு சிங்கர் அப்படின்னா அவர் தான் நான் சொல்லுவேன். 2 முறை நேர்ல பார்த்துருக்கேன்.
ஓகே.
அவருடைய ஃபேமிலியோட நல்லா க்ளோஸ் டச்ல தான் இருக்கேன். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்படி ஒரு நியூஸ் வரும்போது எனக்கே அது கொஞ்சம் இப்ப எப்படி வந்து மனோபாலா சார்ல நான் இப்ப ஒரு க்ளோஸ் டச்ல இருந்தப்போ நீங்க சொல்லி தான் எனக்கு அந்த விஷயமே தெரியும். எனக்கு நீங்க தான் அந்த விஷயத்த வந்து இன்ஃபார்ம் பண்ணீங்க. நான் அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலிக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு சொன்னாங்க, ஆமா சார் வந்து தவறிட்டார் அப்படின்னாங்க.
ஓகே.
அது வரைக்கும் எனக்கு விஷயம் தெரியும். ஏன்னா he was well.
தெரியாது.
அவர் வந்து சாப்பிட முடியல, கொஞ்சம் சிரமப்பட்டார், ஓகே. பட் வந்து மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய அளவுல தான் இருந்தார். அதுதான் என்ன எப்போ எந்த நியூஸ் வரும்னு சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் ஸ்டில் நீங்க வந்து கொடுக்குற நியூஸையாவது உண்மையா கொடுக்கணும். வதந்தி பரப்புறதுக்காக ஒரு நியூஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி நம்ம அன்எக்ஸ்பெக்டடா ஒரு நியூஸ் வருதுங்கிறப்ப அது ரொம்ப இதாகுது, டென்ஷன் ஆகுது. ஸோ அது அந்த வகையில நான் அதான் விஜய்கிட்ட நான் அதான் கால் பண்ணி கேட்டேன், என்ன சார் இந்த மாதிரி சொல்றாங்களே சார், அப்பா ஃபைனா அப்படின்லாம் கேட்டேன்.
கண்டிப்பா.
இல்லை நல்லா தான் இருக்காரு, அவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, is in use, நல்லா தான் இருக்காரு அப்படின்னாரு. ஸோ அப்போதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி எல்லா மீடியாலையும் மார்னிங்ல இருந்து நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
எனக்கு இந்த நியூஸ் எப்படி வந்துச்சுன்னா, ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து கேட்டேன். எனக்கு நியூஸ்லாம் நான் பார்க்கல. காலையில ஒரு 9:06க்கு என்னமோ ஒரு நோட்டிஃபிகேஷன் யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார் குரூப்ல. ஸோ அதை பார்த்துட்டு தான் நான் வந்து கால் பண்ணி கேட்டேன்.
ஓகே.
ஸோ அப்போதான் சொன்னாரு, இல்லை கிடையாது அப்படின்னு. அதுக்குள்ள எல்லா மீடியாவும் அந்த நியூஸை வந்து பிரேக்கிங் நியூஸ்ன்னு பரப்பிட்டாங்க.
பரப்பிட்டாங்க. அதுதான் சொல்றேன்,
ஆனா இவர் கொடுத்த மறுப்பை வந்து யாரும் அந்த பெரிய அளவுல யாரும் பிரேக்கிங் நியூஸ்ன்னு போடல.
பண்ண மாட்டாங்க. அதுதான் வந்துட்டு இவர் அமீர், டைரக்டர் அமீர் கூட அப்பப்ப அடிக்கடி அவரோட பேச்சுல வரும் அந்த வார்த்தை. ஒரு விஷயத்த, ஒரு பொய்யான ஒரு தகவலை வந்துட்டு பரப்புறப்ப வந்துட்டு நல்ல மெயின்ல ஹெட்லைனா போட்டுட்டு பரப்புவாங்க. பட் அதுக்கான அந்த விஷயம் தவறு அப்படின்றப்ப அந்த மன்னிப்பு கேட்கறது வந்துட்டு எங்கேயோ ஒரு 4வது பேஜ்ல ஒரு மூலையில இருக்கும் அப்படின்னுட்டுன்னு சொல்லுவாரு. அவர் நிறைய இடத்துல அந்த இதுவ டைலாக பயன்படுத்தி இருக்காரு, அதனால சொல்ல வரேன். சோ இப்ப விஜய் அவர்கள் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்றப்போ அதை கன்சிடர் பண்ணிட்டு அவருடைய மகன் இப்படி சொல்லி இருக்காரு அப்படின்றத கொண்டு வந்து போடலாம்ல, அதை ஏன் யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க? சோ நம்ம வந்துட்டு இவரை எத்தனை இப்போ வந்திருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு இவரை பத்தி தெரியாது அப்படின்றதுனால அப்படி வேணா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சின்ன விஷயம் யேசுதாஸ் அவர்களை வந்து பத்தி நம்ம பேசுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த கந்தர்வ குரலோன் அப்படின்னுட்டுன்னு ரொம்ப என்ன சொல்றது, அன்போடு உரிமையோடு அழைக்கப்படுபவர் தான் நீங்க இப்ப இறந்துட்டாரு அப்படின்னுட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற பிரபல பின்னணி பாடகர் ஜேசுதாஸ்.
இவருக்கு வயசு வந்துட்டு 85. சோ இந்த வயசுல தயவு செய்து யாரும் விளையாடாதீங்க அப்படின்றதுதான் நான் சொல்றேன். நானு 60 ஆண்டுகளுக்கும் மேலா இந்த திரைத்துறையில எப்படியோ ஒரு 80,000க்கு மேல திரைப்பாடல்களை பாடியிருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, எண்ணிக்கையில் அடங்க அளவுக்கு தான் அதெல்லாம். நான் சொல்றது வந்துட்டு அப்ராக்சிமேட் இதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் நானு. இவர் வந்துட்டு மலையாளம், தமிழ், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம் எல்லா மொழியிலையும் பாடியிருக்காரு. எதுக்கு இவரை பத்தி இந்த மாதிரி ஒரு வதந்தி பரப்புறீங்க அப்படின்றது ஒரு கேள்வி. ஏன்னா இது உங்களுக்கு தெரியலன்றதுனால நாங்க சொல்றோம். நாங்க தமிழ்ல முதல் முதல் வந்துட்டு அவரோட குரல் எங்க அறிமுகமானதுன்னா பொம்மைன்னுட்டுன்னு ஒரு படத்துலதான் வந்துட்டு அறிமுகம் ஆகுது. இவர் 8 தேசிய விருதுகள் வாங்கியிருக்காரு. கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மேற்கு வங்க மாநில அரசு விருதுகளை வாங்கியிருக்காரு. இவருக்கு 1975 நினைக்கிறேன் பத்மஸ்ரீ கொடுத்தாங்க. 2002ல பத்மபூஷன் கொடுத்தாங்க. 2017ல வந்துட்டு பிரபு விபூஷன் கொடுத்தாங்க. இன்னும் இப்ப நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் இவரோட அந்த குரல்ல உருவான ஹரிவராசனம் அந்த பக்தி பாடல் கேரள மாநிலத்துல சபரிமலை சன்னிதானத்துல இந்த நடை திறப்பு மற்றும் இந்த சன்னிதான நடை சாத்தும் நேரங்கள்ல வந்துட்டு இது பாடப்படுவது தனிப்பெரும் சிறப்பு பெற்றது அப்படின்றது ரொம்ப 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 பெருமையான விஷயம். ஏன் ஜேசுதாசன்ட்டுன்னு ஒவ்வொருத்தரும் உரிமை கொண்டாடுற ஒரு விஷயம் இது. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க ஆக்சுவலி, என்ன ரூமர் அப்படின்னா, அவருக்கு இந்த ரத்தத்துல வெள்ளை அணுக்கள் தொடர்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது அப்படின்னுட்டுன்னு சோசியல் மீடியா பூரா தகவல் பரப்பிட்டு வராங்க. இது என்ன சொல்றது, பலரும் வந்துட்டு அவருக்கு ஜேசுதாஸ் அவர்கள் விரைவில் நலமுடன், நம்ம சொல்லுவோம் இல்லையா, have a speedy ரெக்கவரின்னு சொல்லிட்டுன்னு அந்த மாதிரி ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு சோசியல் மீடியால போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இந்த நிலையில தான் நீ சொல்ற மாதிரி ஜேசுதாஸ் அவர்கள் உடல்நிலை குறித்து அவரோட மகன் வந்துட்டு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது அதுக்கப்புறமா மெதுவா வந்த விஷயம். இப்ப ஜான்வரி 10 தான் வந்துட்டு அவர் ஜேசுதாஸ் அவர் வந்துட்டு தன்னோட 85வது பிறந்த நாளை கொண்டாடினார். விஜய் சார் கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இவ்வளவு கான்ட்ரவர்சியா ஒரு விஷயம் போகும்போது why can't Yesudas sir ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிடக்கூடாது அப்படின்றதுதான். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியும் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியோட நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற ஹரிஷ் இத பத்தி?
இல்ல, வீடியோ ரிலீஸ் பண்றதுங்கிறது அது அவங்களுடைய இஷ்டம். அது யேசுதாஸ் சாருடைய முடிவு.
ஓகே.
ஏன்னா அவர் எடுக்கிற டிசிஷன் தான் அவருடைய இதில் வந்து ஃபைனல். எப்படி வந்து விஜய் யேசுதாஸ் அவருடைய கேரியரை ஃபிக்ஸ் பண்ணணும், இல்லை அவருடைய லைஃப்பை அவர் பார்த்துக்கணுங்கிற அந்த ஒரு விஷயத்துல அவரோட டெசிஷனுக்கு எப்படி அவங்க வந்து மதிப்பு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இவருடைய இதுலையும் யேசுதாஸ் சார் எடுக்கிற முடிவு தான் ஃபைனல்ங்கிற மாதிரி அங்கே பண்றாங்க.
ஓகே.
ஸோ அதில் யேசுதாஸ் சார் விருப்பம் இருந்தால் அதை பண்ணியிருப்பாரு. பட் எனக்கு தெரிஞ்சு அதில் விருப்பம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். பர்த்டே பிக்சர்ஸ் கூட, அந்த பர்த்டே கொண்டாட்ட பிக்சர்ஸ் கூட எனக்கு தெரிஞ்சு பெருசாக வெளியில வரல.
ம்.
ஏன்னா ரொம்ப எளிமையாக கொண்டாடக்கூடிய ஒரு நபராக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, ஓகே.
நீங்க வந்து யேசுதாஸ் சார் வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற பாடகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டுக்குவாங்க, ரொம்ப காஸ்ட்லியா வாட்சஸ், காஸ்ட்லியான ஸ்லிப்பர்ஸ் போடுவாங்க.
ம். ம்.
ஆனா இவர் வந்து ஒரு பைஜாமா குர்த்தா தான், அதை தாண்டி பெருசா எதுவும் இல்லை.
ஓகே.
ஒரு சில நேரங்கள் வேஷ்டி கட்டிக்குவார். அதுதான் வந்து யேசுதாஸ்.
ம்.
அந்த எளிமையான யேசுதாஸ் வந்து நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன். நான் அதனால தான் அந்த எளிமைங்கிறதுக்காக தான் வந்து நான் ரொம்ப என்ன சொல்றது, அது அவருக்கு விருப்பம் இல்லாத அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
வீடியோ ரிலீஸ் பண்றதுல ஒரு பெரிய அளவில் விருப்பம் இருந்திருக்காருன்னு பார்க்குறேன். பட் எனக்கு தெரிஞ்ச மேபி அவர் இந்தியாவுக்கு வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒரு கான்சர்ட்க்கு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது, இந்தியாவுக்கு வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் சொல்லப்படுது.
ஓகே. ஆமா.
அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படின்னு. ஆனா யேசுதாஸ் சார் வந்து நானும் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு சின்ன வயசுல இருந்து நான் கேட்டு வளர்ந்த குரல் அது. நிறைய ஐயப்பன் பாடல்கள்லாம் அவருடைய பாடல்கள் தான் நிறைய நான் கேட்டு வளர்ந்துருக்கேன்.
ஓகே.
நிறைய அவருடைய இன்னைக்கு அந்த பாடல்களுடைய பேர்லயே வந்து அவர் ஒரு ஒரு மியூசிக் கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி வந்து அவ்வளோ பெரிய ஒரு லெஜண்டை வந்து நீங்க ரொம்ப அசால்ட்டா அவர் வந்து முடியல, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டாரு, அவருக்கு வந்து ஒயிட் பிளட் செல்ஸ் கவுண்ட் வந்து கம்மியா இருக்குன்னு சொல்றதெல்லாம் ஒண்ணு நியூஸை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போடுங்க, இல்லைன்னா நியூஸே போடாதீங்க.
ம். கண்டிப்பா. யார கேட்டு நீங்க போடுறீங்க? அந்த ஒயிட் பிளட் செல்ஸ் பத்தி எல்லாம் யார கேட்டு பேசுறீங்க நீங்க? எதனா மெடிக்கல் ரிப்போர்ட் வந்ததா?
இல்ல அவர் யூஎஸ்ல இருக்காரு, ஆனா இங்க இருக்கிறதா சொல்லி போடுறாங்க நியூஸ். அதுதான் எனக்கு பெரிய இதா இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், ஹாஸ்பிட்டலைஸ்ட் is very serious எதன்னா நீங்க போட்டுட்டு போங்க. அது எப்படி அதை அந்த பிளட் செல்ஸ பத்தி எல்லாம் நீங்க வந்துட்டு ஒரு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நீங்க போடுறீங்கன்றது தெரியல. இது ரொம்ப தவறான விஷயம். ஆதாரம் இல்லாம ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்குன்னு சொல்றது, லுக் is 85ன்றப்ப வந்துட்டு we have to honour him. இந்த அளவுக்கு இது எப்படி இருக்குன்னாக்கா அவரை இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கு. இப்ப இவ்வளவு நாள் அவர் வந்துட்டு ஒரு கடவுளுக்காகவும் நமக்காகவும் வந்துட்டு தன்னோட வாழ்க்கையே வாழ்நாள அர்ப்பணிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நாம இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு. நமக்கு தோன்ற விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நாம ஒரு நோய் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னுட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிறது. So this is totally wrong. எந்த மீடியா அது போட்டாங்களோ உண்மையிலேயே வந்துட்டு நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்றதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, இறந்த செய்தி, இப்ப அவரு நல்லா இருக்கிறவர் இறந்துட்டாரு அப்படின்னுட்டுன்னு சொன்னாக்கா அவருக்கு ஆயுசு கூடும்ன்ற மாதிரி வந்துட்டு பாட்டிகள் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயுசு கூடினா பரவாயில்ல. நீங்க you talking about blood cells, அது எந்த ப்ரூஃபும் இல்லாம மெடிக்கல் ரிப்போர்ட் எதுவுமே இல்லாம அதெல்லாம் வெளியிட்டது ரொம்ப தவறான விஷயம். அது யார் வெளியிட்டாங்களோ அந்த மீடியாவோட சிஇஓ, இந்த சிஇஓன்றதே பிரச்சனையா இருக்குது. யார சிஇஓ சொல்றதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. எல்லாரும் ஆவுன்னா நான் சிஇஓ நான் சிஇஓன்னா சிஇஓவுக்கு ஒரு மரியாதையே இல்லாம போயிடுச்சு. ஒரு காலத்துல அந்த சிஇஓனாக்கா நம்ம எல்லாம் வந்துட்டு என்ன சொல்றது, அப்படி பயந்து நடுங்கிட்டு இருந்தோம், பார்த்துட்டு இருந்தோம். இப்ப இன்னைக்கு சிஇஓன்னு சொன்னாலே வந்துட்டு ஒரு காமெடியா ஆயிடுச்சு. நான் சிஇஓ நீ சிஇஓ ஆளாளுக்கு சிஇஓனாக்கா அந்த சிஇஓ அவங்க ஒழுங்கா கொஞ்சம் பார்த்தாக்கா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் நான் கேட்டுக்கிறேன் நானு. சோ இது இன்னொரு விஷயம் சொல்லணும். இது ராமராஜன் அவர்களை பத்தி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அப்படிதான் வந்துட்டு ஒரு 2-3 இயர்ஸ் ஆயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ராமராஜன் இறந்துட்டாருன்னே சொன்னாங்க. சோ நான் அவருக்கு கால் பண்ணேன். கால் பண்ணிட்டு சார் எப்படி இருக்கீங்க சார் அப்படின்னு கேக்குறப்பவே அவர் சொன்னாரு, என்னம்மா நியூஸ் வந்துச்சாம்மா நான் இறந்துட்டேன்னுட்டு அப்படின்னு கேட்டாரு. ஆமா சார், நான் அதுக்குதான் கன்ஃபார்ம் பண்றதுக்காக கால் பண்ணேன் அப்படின்னா, ஆமா நீ ஆவி கூட தான் பேசிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் நியூஸ போட்டுருமான்னாரு. அதுக்கப்புறம் ராமராஜன் வந்துட்டு நலமுடன் இருக்கிறார் அப்படின்னுட்டு நான் ஒரு இதுவை போட்டேன் நானு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு தயவு செய்து இது பண்ணுங்க. அந்த சோகால் சிஇஓஸ் கொஞ்சம் இதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்றதுதான் நாங்க கேட்டுக்கிறோம். ஸோ இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி அவதூறுகள் வேற யாருன்னா பரப்பினா ஓகே, ஜேர்னலிசமே தெரியாம ஆங்கரிங் மட்டும் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு ஒரு என்ன சொல் எத்திக்ஸ் தெரியாம லாஜிக் தெரியாம வந்தவங்க இது பண்ணாக்க ஓகே. பட் ஜேர்னலிஸ்ட்ன்ற ஒரு அடையாளத்தோட இருக்கிறவங்க தயவு செய்து இந்த மாதிரி ஒரு மட்டமான காரியத்தை பண்ணாதீங்க. தயவு செய்து கேட்டுக்கிறேன் நான், இதை ஒரு ரிக்வெஸ்டாவே வச்சுக்கிறேன். எந்த மீடியான்றத பார்த்து அந்த ஒயிட் செல்ஸை பத்தி பேசின எது எந்த மீடியான்னு பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் அந்த பர்சனை வரைக்கும் வந்துட்டு ரிமூவ் பண்ணினாக்கா ஜேர்னலிசம் will survive அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது அடுத்தடுத்து எல்லாருமே ஒவ்வொன்றும் போட ஆரம்பிச்சிருவாங்க. So let's put full stop to it அப்படின்றது தான் என்னோட கோரிக்கை. ஸோ அடுத்த ஏதாச்சும் டாபிக் வரப்போ வந்துட்டு நாம சந்திப்போம் ஹரிஷ்.
கண்டிப்பா. நன்றி.